கரூர் மாவட்டம் உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகம் சார்பில் காந்தி கிராம அலுவலகத்தில் நிறுவன தலைவர் தேக்கமலை தலைமையில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
எங்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் ஏதும் கிடைக்காத சூழ்நிலையில் எங்களுடைய ஓட்டுக்களை மட்டும் இவர்கள் வாங்கிக் கொண்டு மாறி மாறி ஆட்சி அமைக்கிறார்களே தவிர எங்களுடைய அடிப்படை உரிமைகளை பூர்த்தி செய்யாத இந்த ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுத்துதான் இந்த பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்றோம். இந்த தேர்தலை புறக்கணிக்கின்ற விஷயம் தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 50 லட்சம் போயர் சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்று தருவதாக அவர்கள் பரிசீலனை செய்யவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அடுத்து வர இருக்கின்ற 2026 பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியரிடம் எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை திருப்பி வழங்குவதற்கும் இங்கே முடிவெடுத்திருக்கின்றோம்.